நமக்கு கொடுக்க வேண்டிய பணப்பலன்களை அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது. மறுபுறத்தில் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய தொழிலாளிக்கு ரிட்டையர்ட் ஆனவுடனே பணப்பலன் கொடுக்கறது கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகளுக்கு மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிலுவை இருக்குது. ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு இந்த ஒன்றா ரெண்டா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்லேருந்து ஏப்ரல்லேருந்து கொடுக்கணும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. இப்போ இடையில வந்து அரசாங்கம் வந்து நாங்கள் வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபா தர்றோம்னு சட்டசபையில் சொன்னாங்க. அந்த பணமும் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அரசாங்கம் சொல்லி இப்போ ரெண்டு மாதம் ஆகி போச்சு. அப்போ இந்த ரெண்டு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆகும்போது மறுபடியும் அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா எப்போ அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொடுக்கும்? இப்போ ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு முழுமையாக எப்போ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது உத்தரவாதம் கிடையாது. அரசாங்கம் கேட்டால் பணம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ போன வருஷம் மட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. போன வருடம் மட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது. கடன் வாங்கி பல நலத்திட்டங்களை செயல்படுத்துறது, இல்லாட்டி அரசாங்கத்தினுடைய செலவுகளை செயல்படுத்துறாங்க. Right, okay. நீ ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறதெல்லாம் கூட ஒரு ஆறாயிரம் கோடி கடனை வாங்கி எங்க கடனை முடிச்சு விட்டுரு. அரசாங்கம் வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி எல்லா செலவையும் பண்ணும். ஆனால் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன், டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி பணத்தை வச்சு தான் கொடுப்பேன், டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி ரிட்டையர்ட் ஆனால் அவனுக்கு எந்த பணமும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது என்ன நியாயம் இருக்குது? இது வந்து மற்ற மற்றவங்களுக்கு வந்து அரசாங்கம் கடன் வாங்கி அரசாங்கம் வந்து நலத்திட்டங்களை அமுல்படுத்துது. நம்ம வந்து கடன் வாங்கி நலத்திட்டத்தெல்லாம் அமுல்படுத்த சொல்லல. நம்ம கடனை, நம்மகிட்ட இருந்து எடுத்த கடனை, நம்மகிட்ட இருந்து பிடிச்ச பணத்தை, நம்மகிட்ட இருந்து நம்ம கணக்கில் சேர்க்க வேண்டிய பணத்தை நீங்கள் ஒழுங்காக சேருங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இது ஒரு மிக முக்கியமான சீரியஸான பிரச்சனை. இப்போ இது வந்து ரிட்டையர்டான தொழிலாளி பிரச்சனைங்கிற பிரச்சனையே இல்லை. இப்போ இன்னைக்கு சர்வீஸில் இருந்தால் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகிடுவார். இதான் வந்து ரிட்டையர்ட் ஆகிறவங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து ஆகிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. அதனால வந்து நாளைக்கு எந்த தொழிலாளி ரிட்டையர்ட் ஆனாலும் ரிட்டையர்ட் ஆன பிறகு ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிக்கு ரிட்டையர்மெண்ட் பலன் என்பது வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான விஷயம்.